Chennai Vyasarpadi உதயசூரியன் நகரில் தீ விபத்து ஏற்பட்டு குடிசை வீடுகள் தீப்பற்றி எரிந்த நிலையில் திடீரென ஒரு வீட்டில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்துச் சிதறியது. இந்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் நாசமாகின. ஐந்து தீயணைப்பு வாகனங்களில் சென்ற தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது எம் கே வி நகர் போலீசார் வீடுகளுக்குள் யாரேனும் சிக்கியிருக்கிறார்களா என சோதனை செய்ய சென்றனர். அப்போது சமையல் எரிவாயு ஒன்று திடீரென வெடித்துச் சிதறிய நிலையில் உதவி ஆணையர் மணிவண்ணன் நூலிழையில் உயிர் தப்பினார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.